ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இந்த சீனி அவரங்காய் காயை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறேன். சீனி அவரங்காய் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே. நான் ஒரு அரை கிலோ காய் நல்லா வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா நீட் நீட்டாக. ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுப்போம். முதல்ல இந்த காயை குக்கரில் கொட்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிவிடுவோம். காய் வேகட்டும். அந்த கேப்பில் நான் என்னென்ன போட வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி காட்டுறேன். இது வந்து பஜ்ஜி மிளகா 2 இருக்குது, புதினா கொஞ்சம், 4 வரமிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் ஒரு 2, பிரியாணி சாமான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பட்டை லவங்கம், 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்டார் வச்சு கொத்தமல்லி கொஞ்சம். இதுதான் எங்களுக்கு தேவையான பொருட்கள். நான் இந்த டம்ளரில் கரெக்டாக 1.5 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து பாயில்டு ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் கலவை சாதம் செய்கிறதுக்குன்னே இது வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் பாசுமதி அரிசிலையும் செய்யலாம், இல்லைன்னா சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு விசில் வந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிவிடுவோம். இதில் வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எதுவுமே போட போகிறது இல்லைங்க காரத்துக்கு. நான் இந்த 2 பஜ்ஜி மிளகா இருக்குது இல்லைங்களா, இதை நான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு மைல்டான காரம் இருக்கும், அதுக்காக தான் நான் இதை யூஸ் பண்ணுறேன். நான் இதை நீங்கள் இது வேண்டான்னா நீங்கள் வெறும் வந்து பச்சை மிளகா இருந்துச்சுன்னா ஒரு 3 பச்சை மிளகா போட்டுங்க. நான் இந்த ஏன் காய் வந்து வேக வைக்கிறேன் ஒரு விசில்னா, இது வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், பீன்ஸ் மாதிரி தான் இதுவும் சீனி அவரங்காய். இதை வந்து தண்ணி வடிகட்டிடலாம். நம்ம வந்து 1.5 கிளாஸ் அரிசின்னும் போது ஒரே ஒரு விசிலில் வந்து வேக போகுது அது. அதனால் ஒரு விசிலில் இறக்குறதுனால காய் வேக்காடு கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் முதலே ஒரு விசில் விட்டுறேன். நம்ம ஊற்றுனா அந்த ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே வந்துருச்சு கிணத்துல. அதை நம்ம வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்போம். ஒரு குக்கர் வச்சுப்போம். ஒரு 50 கிராம் நெய் இருக்கும், அதை ஊற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டை சோம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். அதுலேயே இந்த வர மிளகாவும் போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதக்கலாம். அடுத்து இந்த பஜ்ஜி மிளகாவை போட்டுருவோம்.
நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுப்போம். நான் ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். வதக்கும் போதே இந்த பஜ்ஜி மிளகாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இதுலேயே வந்து புதினாவையும் மல்லியும் கொஞ்சம் போட்டுப்போம். மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம் அப்புறமா போடுறதுக்கு. நல்லா வதங்கட்டும். இந்த காய், இந்த அரிசி 1.5 கப்பு, 1.5 கிளாஸ் அரிசி எல்லாத்துக்கும் சேர்த்துங்க. இந்த உப்பு மொத்த கணக்கு போட்டோம்னா 1/2 கிலோ வரும் கணக்கு. காய்கறி ரைஸு எல்லாம் சேர்த்து இதில் போட்டுக்கிறதெல்லாம் சேர்த்து 1/2 கிலோ சாதத்துக்கு ஏற்ற உப்பு போடலாம் தாராளமாக. வதங்கிடுச்சு. இப்போ வந்து 1.5 கப்பு அரிசி எடுத்தேன் இல்லைங்களா, இப்போ 3 கப்பு தண்ணி நம்ம வந்து ஒரு 2 3/4 ஊற்றிக்கலாம். இன்னொரு 3/4 டம்ளர் ஊற்றிப்போம். உப்பு பார்த்துக்கலாம். இப்போ இந்த காயை எடுத்து வேக வச்ச காயை இதில் கொட்டிடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே அரிசி போடுவோம். இதில் ஒரு அரை எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சிக்கலாம். காய் வந்து வெந்த காயின்றதுனால லேசாக ஒரு கொதியிலேயே நம்ம அரிசி போட்டுருவோம். இந்த முட்டையெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க சாப்பாடு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தண்ணி கொதி வந்துருச்சுங்க. அரிசியை போட்டுடலாம். தண்ணி அந்த ஜல்லியில் வடிகட்டிட்டு போட்டுடலாம். நல்லா கிண்டிடுவோம். அரிசி போட்டாச்சுங்க. அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா இதில் வந்து 2-3 பங்கு காயினா 1.5 பங்கு தான் அரிசி. பசங்களை காய்கறி திங்க வைக்கிறதுக்கு இதை தவிர வேறு வழி கிடையாதுங்க. டேஸ்ட் நல்லா இருக்கிறதுனால பசங்க நல்லா சாப்பிட்றோம். இது ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கலாம், அதுக்காக தான் பசங்களுக்கு லஞ்ச் ரெசிபிக்காக தான் இந்த மாதிரி செய்கிறேன். பேச்சுலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ரெசிபி. சுகர் பிபி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது. இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே நம்ம வந்து மூடிடலாம் குக்கரை. மூடிட்டேங்க. கரெக்டாக 2 விசில் தாங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. 2 விசில் விட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அப்படியே ஒரு 2 நிமிஷம் ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுவோம். ஃபுல்லாக பாருங்கள், அவ்வளோதான் தீ இருக்கணும். 2 நிமிஷம் கழித்து தானாகவே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு கிண்ணத்தில் தயிர் பச்சடி ரெடி பண்ணிப்போம். இந்த சாப்பாட்டுக்கு ஒரு சைடிஷு தயிர் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், தயிர் பச்சடி ரெடி. நான் ஒரு அரை பீட்ரூட் போட்டு அரைச்சிக்கிட்டேன். எதுக்காகன்னு அப்புறமா சொல்கிறேன். இப்போ இந்த ஜூஸ் எடுத்தாச்சு, வடியில் ஊற்றி இது இருக்கட்டும். இது ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஏர் ஃபுல்லாக இறங்கணும். ஏர் இறங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணுவோம். சாப்பாடு ரெடிங்க. நல்லா வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இதை வந்து 2-3 இடத்துல அப்படியே லைட்டாக ஊற்றி விடுவோம் பீட்ரூட் ஜூஸை. ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சா பார்ப்போமா. சும்மா டம்மில் தான் இருக்குது, அடுப்பில் எரியல. இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஊற்றுனா தான் இது ஒரே இடத்துல நிற்கும். அதுக்கப்புறம் வந்து கலக்கும்போது எல்லா சோறும் ரெட் ஆகாது, டபுள் கலர் வரும் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. இது குக்கர்லேருந்து ஹாட் பேக்குக்கு மாற்றிப்போம். அவ்வளோதாங்க, கொத்தவரங்காய் பிரிஞ்சி ரெடிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்கா? பார்க்கவே சாப்பிட்ணும் போல் இருக்குங்களா? கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. இதுக்கு சைடிஷ் தயிர் பச்சடி. Thank you.